கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சாம்
சாமுண்டீஸ்வரி ஊருக்கு நல்லது செய்கிறேன்னு சில திட்டங்களை எல்லாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் முதல்ல ஏற்றுக்கிட்ட ஜனங்க இப்போ சாமுண்டீஸ்வரி செஞ்ச காரியத்தால் இந்த அம்மா இப்போ வராதுக்கு முன்னாடியே இவ்வளோ அராஜகம் பண்ணதே, எலெக்ஷனுக்கு பின்னாடி இவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா இன்னும் எவ்வளோ அராஜகம் பண்ணுவாங்க, இவங்களை எக்காரணத்தை கொண்டு எலெக்ஷன்லேயே நிற்க விடக்கூடாது அப்படின்னு சந்திரா கொடுத்த ஐடியாவில் சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்துக்கிட்டு ஊரையே எல்லாத்தையும் திசை திருப்பி விட்டுறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு திக்கி திணறி போயிடுறாங்க நம்ம கார்த்தி. மாலை போடுற மாதிரி வந்து தப்பு செஞ்சவனை அடித்ததுக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு, இது எப்படி இதுலேருந்து மீண்டு வழி வர்றது ஒன்றுமே புரியலையேன்னு குழப்பத்தில் இருக்காங்க. எல்லாமே தாண்டி பிரச்சாரத்துக்காக சாமுண்டீஸ்வரி போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தவங்க எல்லாரும் ஏமா ஒருத்தனையே கொன்னே போட்டிருக்க, நீ பிரச்சாரத்துக்கு வந்திருக்கையே, நீ எவ்வளவு சாமர்த்தியக்காரி, எல்லாம் பணம் இருக்கிறங்கிற திமிரு, சரியான அராஜகம் அப்படின்னு வாய்க்கு வந்தபடி கண்டபடி சாமுண்டீஸ்வரிக்கு நேருக்கு நேராக பேசுறாங்க.
திரும்ப உனக்கெல்லாம்
ஓட்டு போட்டா ஊரே தலைகீழா மாறி போயிடும், மரியாதையும் இங்கிருந்து போயிடும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சாமுண்டீஸ்வரினால கோபத்தை அடக்கவே முடியல. அவன் என்ன பண்ணுனா தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி நடந்ததை சொல்ல வரும்போது கார்த்தி சொல்றாங்க, வேண்டாத்த இதை பத்தி வெளியில சொல்லாதீங்க, இது நமக்கு தான் அசிங்கம், பேசாம நம்ம வீட்டுக்கு போறதே நல்லது, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி சாமுண்டீஸ்வரி மயில் வாகனம் எல்லாரும் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. மாப்பிள்ளை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நான் அடிச்சது நிலையெல்லாம் அவன் செத்திருக்க மாட்டாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாமா, பொய் சொல்லி எப்படியாவது அத்தை பேர்ல கெட்ட பேர் உண்டு பண்ணணுங்கிறக்காக இதெல்லாம் சிவனாண்டி போட்ட திட்டமா இருக்குங்கிறாங்க மயில்வாகனம்.
அவனை
நான் சாகடிக்கலையே அப்படின்னு நீங்க என்னதான் சொன்னாலும் இப்போதைக்கு நம்ம கிட்ட அந்த ஆதாரம் எதுவுமே இல்லை. ஆதாரம் இல்லாத போது நம்ம எது சொன்னாலும் அவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போதைக்கு நம்ம அமைதியா போறதே நல்லது, ஆதாரத்தோட நம்ம திரும்பி வந்து பிரச்சாரம் பண்ணிக்கலாம் வாங்கங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை இப்போ என்ன செய்யறது, நம்ம இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கிக்கிட்டோமேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாங்க, அடித்த வேகத்தில் அவனுக்கு நிச்சயமா உயிர் போறதுக்கு வாய்ப்பில்லை. சிவனாண்டி ஜெயிக்கணுங்கிறக்காக இப்படி ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்திருக்கான். இப்போ அவனுக்கு சாதகமாக தான் எல்லாம் அமைச்சிட்டு இருக்குது. மாலை போட வந்த ராமசாமி செத்துட்டானா இல்லை உயிரோடு இருக்கிறானான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளால இந்த பிரச்சாரத்தையே தொடர முடியும்.
அவன்
உயிரோடு இருக்கிற விஷயத்தை நிரூபிச்சுட்டா அதுக்கப்புறம் சிவனாண்டியை நம்ம பண்ணணுமோ பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி.
என்ன
இப்படி எல்லாருமா சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே போலீஸ் வர்றாங்க. போலீஸை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி பயப்படுறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை இது, போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்களேங்கிறாங்க.
கார்த்தி
இருங்கத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒரு நபரை அடிச்சு கொன்னுட்டதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. இவங்க பேர்ல சிவனாண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நாங்கள் இவங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சார் இவங்க எந்த தப்புமே பண்ணலைன்னு காட்டி அவங்களுக்காக வரைக்கும் எடுத்து சொல்றாங்க. இல்லை சார், டெத் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு அவங்க எங்ககிட்ட கொடுத்து தான் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும், நீங்கள் குறுக்க நிற்காதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. சார் சொன்னா கேளுங்க சார், அடித்த வேகத்துலலாம் அவன் இறந்திருக்க மாட்டான், அவங்க வீட்டில் விசாரிச்சு பார்க்கலாங்கிறாங்க கார்த்தி. இல்லைங்க அவங்க வீட்லேயும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் நாங்கள் இப்போதைக்கு இவங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோங்கிறாங்க. இதுக்கப்புறம் எதுவும் பேச முடியாமல் கார்த்தி அமைதியாக வந்து நின்று சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்கத்த, இதில் எந்த தப்பு நடந்திருக்க வாய்ப்பில்லை, அது என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சு நான் உங்களை கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்கங்கிறாங்க கார்த்தி.
மாப்பிள்ளை உங்களை நம்பித்தான் இருக்கேன், நான் எந்த தப்புமே செய்யல மாப்பிள்ளைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கண்டிப்பா நீங்க தப்பு செய்யல, நிச்சயமா தண்டனை கிடைக்காது, நீங்க கவலைப்படாம இருங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. இந்த பக்கம் ராஜராஜன் பதறி போயிடுறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை இது, இப்படியெல்லாம் நடந்துருச்சு, எலெக்ஷனுங்கிற பேர்ல போய் நின்று ஊருக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போகுதே மாப்பிள்ளை. நிச்சயமா சாமுண்டீஸ்வரி கெட்டவெல்லாம் கிடையாது, அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போயிருக்காது, நிச்சயமா அவன் உயிரோட தான் இருப்பாங்கிறாங்க ராஜராஜன். மாமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், அத்தை தப்பு பண்ணலைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அதை நிரூபிச்சு காட்டலாங்கிறாங்க கார்த்தி. நான் இதுக்கு தான் சொன்னேன், ஏற்கனவே அக்காவை இந்த எலெக்ஷன்ல நிற்காதேன்னு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திக்க வேண்டியதா இருக்குன்னு நான் சொன்னேன். யார் கேட்டா? டிரைவர் மாப்பிள்ளைய தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுனா இப்போ அதுக்குண்டான பலனை அனுபவிக்கிறா, என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், வேண்டவே வேண்டான்னு நான் தலை பட அடிச்சுக்கிட்டேன்.
வேண்டவே
கேட்டாளா? கார்த்தியை திட்டுற மாதிரி திட்டிக்கிட்டே அப்படியே சாமுண்டீஸ்வரியை திட்டிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துக்கிட்டு சந்திரா எல்லார் மனசையும் குழப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. சந்திரா ஆக வேண்டியதை பத்தி பேசாம இப்படி பேசிட்டு இருக்கிறீங்கிறாங்க ராஜராஜன். பின்ன என்ன மாமா நான் சொன்னா யார் கேட்க போறீங்க, இப்ப நடந்ததெல்லாம் பாத்தீங்கல்ல, எல்லா காரணம் உங்க டிரைவர் மாப்பிள்ள தான், அதனாலதான் இப்ப அக்கா ஜெயிலுக்கு போயிருக்கா, இப்ப உங்களுக்கு திருப்தியாங்கிறாங்க சந்திரா.
சித்தி
அம்மா தான் தப்பு பண்ணலைங்கிறது தெரியுதுல்ல, தெரிஞ்சிருந்தும் நீங்க அம்மா பக்கம் தப்பு இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்களே, இப்ப அவங்கள எப்படி வெளியில கொண்டு வரலான்னு யோசிக்கிறத விட்டுட்டு இப்ப தேவையில்லாம இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க, இதனால என்ன பிரயோஜனம்? ஏன் சித்தி இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? முதல்ல அம்மாவை வெளியே கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கிறாங்க.
ஆமா
நான் சொல்லும் போது யாரும் கேட்டுறாதீங்க, இப்ப கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கா, இப்ப எப்படி அவளை வெளியில கொண்டு வருது?
இனிமே
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் நடையா நடக்கணும், இதுக்கப்புறம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடையா நடக்கணும், இதெல்லாம் நமக்கு தேவைதானா? நான் எவ்வளவோ தடவை சொன்னேன், கேட்கவே இல்லை அப்படின்னு சந்திரா அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துங்க சித்தி அப்படின்னு ரோஹிணிக்கு ரேவதிக்கும் கோவம் வருது. இந்த பக்கம் மயில் வாகனம் சின்னத்தை எப்பவுமே இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. வாசகலை அத்தை கிட்ட என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு அவங்களை எப்படி வெளியில கொண்டு வரலான்னு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கார்த்தியும் மயில் வாகனமும் போறாங்க. கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த ராமசாமி இறந்து போனதா சொல்றாங்க. அல்ல அவங்களோட வீட்டு அட்ரஸ் எங்களுக்கு வேணுங்கிறாங்க. சார் அவங்களே இறந்து போயிட்டாங்க, அவங்களே இல்லைன்னு ஆயிப்போச்சு, அவங்க வீட்டு அட்ரஸை வாங்கி நீங்க என்ன சார் பண்ண போறீங்கிறாங்க. இதை பாத்தீங்களா, இறந்து போன சர்டிபிகேட் கூட வாங்கி கொடுத்துட்டாங்க பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்தா கார்த்தி இது டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுங்கிறாங்க. என்ன சார் இது, போலீஸு நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, விசாரிக்காமையெல்லாம் நாங்கள் ஒரு முடிவுக்கு வரமாட்டோம் சார், நீங்களா ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு இங்கே வந்து தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க சார்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கீரை
சரி நாங்கள் எங்கள் அத்தை கிட்ட பேசிக்கலாமா அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தியும் கேட்குறாங்க. சரி பேசிக்கோங்க, அஞ்சே நிமிஷம் தான் டைம் தருவேன், சீக்கிரம் பேசி முடிச்சுட்டு போங்க சார்ங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்ததும் என்ன மாப்பிள்ள இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாங்கன்னு கேட்குறாங்க. அத்தை அந்த ராமசாமி இறந்துட்டு தான் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, காரணம் சிவனாண்டி தான், நீங்க எலெக்ஷன்ல நிற்க கூடாதுன்னு தான் இவன் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான், நிச்சயமா அவன் இறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பொய் சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க கார்த்தி.
இது எல்லாத்துக்கும் அவங்க
நிச்சயமா அவன் இறந்திருக்க மாட்டான், அவனை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்தினா தான் மக்கள் நம்ம பக்கம் திரும்புவாங்க.
இல்லைன்னா
நான் சிவனாண்டி சொன்ன மாதிரி அவங்கள கொண்டுட்டு தான் நம்ம பேர்ல பழி சொல்லி இந்த எலெக்ஷன்ல நிக்க விடாம பண்றதுக்கு தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க.
இதை நம்ம கூடிய சீக்கிரம் நிரூபிச்சு காட்டணுங்கிறாங்க கார்த்தியும் மயில்வாகனமும். ஆமா மாப்பிள்ள, நான் அடிச்சதையெல்லாம் அவன் இறக்கவே இல்லை, அவன் நிச்சயமா தான் இருப்பான்.
உயிரோடு
ஆனா இவங்க செஞ்ச வேலைன்னு தான் எனக்கும் தோணுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
மாப்பிள்ளை
மாப்பிள்ள, நான் தேர்தலில் நின்னாலோ நிக்கலினாலோ ஆனா அதுல தோத்து போயிடுவேங்கிற கவலையெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனா இந்த சிவனாண்டி நம்ம கிட்ட நேருக்கு நேரா வந்து சவால் விட்டானே, என் பொண்ணுங்களை அவன் வீட்டு முறவாசல் செய்ய சொன்னானே, அப்படி ஒரு சூழ்நிலையும் கேவலமும் வராம நான் தடுக்கணும்னா இதுல எப்படியாவது நான் நின்று ஜெயிச்சாகணும் மாப்பிள்ள, இதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
திரும்ப
கார்த்தியும் மயில்வாகனமும் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசுறாங்க. இதை பாருங்க சார், இவங்க அடிச்சது மேல அவங்க இறந்திருக்க வாய்ப்பே இல்லை, தேர்தல் நடந்துட்டு இருக்கு, பிரச்சாரம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சிவனாண்டியும் முத்துவேலுமா சேர்ந்து சில தந்திர வேலைகளெல்லாம் பண்ணுனாங்க, சில எதிரான திட்டமெல்லாம் போட்டு எல்லாமலையும் தோத்து போயிட்டாங்க.
இது
இப்பவும் தோத்து போயிட்டுங்கிற பயத்துல தான் இப்படியெல்லாம் ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க.
நிச்சயம்
நிச்சயமா அந்த ராமசாமி செத்திருக்க மாட்டார் சார், இதெல்லாம் போய் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லி கார்த்தி எடுத்து சொல்றாங்க. இதை பாருங்க சார், நீங்க எதுவோ இன்னும் அவ உயிரோடு இருக்கிறதா நம்பிட்டு இருக்கீங்க. அப்படி உயிரோடு இருந்தா எங்க இருந்தாலும் சரி சீக்கிரமா இத்தனை மணி நேரத்துல நீங்க கண்டுபிடிச்சு தேடி கொண்டு வந்து நிறுத்துங்க. அப்பதான் உங்க அத்தை சாமுண்டீஸ்வரியை காப்பாற்ற முடியும். நாங்களும் எங்க சைடுல தேடி பாக்குறோம், நீங்க சொன்ன காரணத்துக்காக தான் நாங்க தேடி பாக்குறோம். இல்லைன்னா இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு நிச்சயமா அவங்க பேர் தான் கொலையாளின்னு ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் மயில் வாகனமும் டைம் கேட்டு வராங்க. சார் கொஞ்ச நாளையில நாங்க சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இந்த ராமசாமியை உங்க முன்னாடி நிறுத்தணும், நீங்க அத்தை பேர்ல எந்த ஒரு கேஸும் ஃபைல் பண்ணிடாதீங்கன்னு கார்த்தி கேட்டுக்கிறதுனால இன்ஸ்பெக்டரும் சரிங்கிறாங்க.
எங்க
ராமசாமியோட அட்ரஸை தேடிக்கிட்டு கார்த்தியும் மயில்வாகனமும் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா கூட்டம் கும்பலா உட்காந்து ராமசாமி போட்டோ வச்சு அழுதுகிட்டு வந்திருக்காங்க அவங்க மனைவி. அந்த அம்மா கார்த்தியை பார்த்ததும் என்ன விவரம்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளை நாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கொந்தளிச்சு போயிடுறாங்க. ஏய்யா எலெக்ஷன்ல நீங்க நிக்கிறதுக்காக எங்க உயிரை நாங்க பணையம் வைக்கணுமா? பாவம் அவர் என்ன தப்பு செஞ்சாரு, மாலை போடத்தானே வந்தாரு, அப்பேற்பட்டவரை போய் அடிச்சிருக்காங்க, அடிச்ச வேகத்துல இவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு, இப்ப என் குடும்பமே அனாதையா தெருவுல நிக்கிறோம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி தான், சரியான அரக்கி அப்படின்னு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அங்க இருந்த பொம்பளைங்க அத்தனை பேரும் ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. அப்ப மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்றாங்க, சகலா இதுக்கப்புறமா நம்ம இங்க நிக்க வேண்டாம், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு கோவத்திலையும் ஆத்திரத்திலையும் பேசிட்டு இருக்காங்க, அந்த ராமசாமி மட்டும் எங்க இருக்கா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க கிட்ட வந்து பேசிக்கலாம், இப்போதைக்கு நம்ம இங்க இருக்க வேண்டாம், நிற்கவே வேண்டாம், வா சகலா போகலாம் அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தியை கூட்டிட்டு வராங்க. கார்த்தியும் மயில் வாகனம் ரெண்டு பேரும் வந்து என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த அம்மாலாம் சொல்றது உண்மையா தான் இருக்குமா, ராமசாமி செத்துருப்பானோங்கிறாங்க. சகல அந்த ராமசாமிக்கு என்ன நடந்ததுங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிச்சு விசாரிக்கலாம். அவன் யாரு, எப்படிப்பட்டவன், அவன்கிட்ட என்ன பழக்க வழக்கம் இருக்கு, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அவன் இறந்தானா இறக்கலையாங்கிறத உண்மையே கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க மயில் வாகனம். ஆமா சகல, நீங்க சொல்றதும் சரிதான். எங்க இருந்து எப்படி வந்தா, அவ இறந்ததும் எங்க இருந்து கொண்டு போய் எரிச்சாங்க, என்ன செஞ்சாங்க, இதை பத்தியெல்லாம் நம்ம விசாரிச்சு தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க மயில்வாகனம்.
சரி
சகல உங்களுக்கு தெரிஞ்ச வாக்குல நீங்க விசாரிங்க, நானும் இந்த பக்கமா எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கிறேங்கிறாங்க கார்த்தி. இங்க பரமேஸ்வரி பாட்டி அவங்க வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு பாட்டி சாப்பாடு எடுத்துட்டு போய் பார்க்கறதுக்காக போறாங்க.
அந்த
ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பர்ஸை கீழே தவற விட்டுறாங்க. பாட்டி கரெக்டாக உள்ள வரும்போது அந்த பர்ஸை எடுத்து பார்க்குறாங்க. அடடே, என்னது பர்ஸை தவற விட்டுட்டு போறாரு, ஐயோ பாவம் பணம் கட்ட போறாரோ என்னவோ, பர்ஸோட இத்தனை பணத்தையும் வச்சுட்டு போறாரு அப்படின்னு சொல்லி பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
பர்ச
திருப்பி கொடுக்கலான்னு பாட்டி போறதுக்குள்ளேயே அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க.
ஐயோ பாவம், பணத்தை பறிகொடுத்தவங்க எப்படி மனசு தவிக்கும். சரி இதை வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துடலாம், வீட்டு அட்ரஸும் இதில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த பர்ஸை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போனதும் பாட்டி அந்த கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து பார்த்தா ராமசாமி தான் கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வர்றாங்க. என்னம்மா என்னவா வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாட்டி ராமசாமியை பார்த்ததும் அதிர்ச்சி ஆடுறாங்க. அட பாவி, இவ இறந்துட்டதாவல்ல சொன்னாங்க, இவன் மேலதானே என்னோட மருமவ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறா. சரி இவங்கிட்ட நமக்கு என்ன பேச்சு, இவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேரன் கார்த்தியை கூப்பிட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஏங்க பர்ஸை தொலைச்சிட்டு வந்துட்டீங்க, அதான் கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்தேங்கிறாங்க. அப்படியா, இங்க ரொம்ப நேரம் நிக்காத போ போ அப்படின்னு விரட்டுறாங்க.
சரி சரி
பாட்டி எதுவும் தெரியாத மாதிரி அந்த பக்கமா வந்ததுக்கு அப்புறம் கார்த்திகிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, இதை பார் கார்த்தி, சாமுண்டீஸ்வரி பிரச்சாரத்துக்கு போகும்போது எதிர வந்த அந்த ராமசாமி மாலையை போட்டு சாமுண்டீஸ்வரி கையால அடி வாங்கினதும் செத்துட்டுதான் சொல்லி பொருளையை கிளப்பி விட்டுருக்கானே இந்த முத்துவேலும் சிவனாண்டியும்.
சாம் அதெல்லாம்
பொய்யுப்பா, அந்த ராமசாமி வீட்டுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கேன், அந்த ராமசாமி வீட்டில தான் இருக்கான், அந்த ஹாஸ்பிட்டல்ல ஏதோ பர்ஸை தொலைச்சிட்டானேன்னு சொல்லி அந்த அட்ரஸை வச்சு வீட்டுக்கு வந்து பார்த்தா அவன் தான்ப்பா கதவை திறக்கிறான், முன்னாடி வந்து மலை மாடு மாதிரி நிற்கிறான் அப்படின்னு பாட்டி சொல்லவும் கார்த்தி கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டி என்ன சொல்றீங்க, அவன் தானா அப்படின்னு கேட்கவும், ஆமாப்பா கண்ணார பார்த்து அவனோட பர்ஸை கூட நான் தானே அவன் கையில கொடுத்தேன், அந்த வீட்டு அட்ரஸை தேடி வந்து இங்கே தான்ப்பா நான் நின்றுட்டு இருக்கிறேங்கிறாங்க பாட்டி.
என் கண்
அப்படியா, சரி நீங்க அங்கேயே இருங்க பாட்டி, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வராங்க. பாட்டி சொன்னதை கேட்டதும் கார்த்தி அப்பவே கிளம்புறாங்க. மயில் வாகனம் இரு சகல, நானும் கூட வரேன், தனியார் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வர்றாங்க. இங்க பார்த்தா ராஜராஜன், ரேவதி இவங்க எல்லாரும் என்னங்க இந்த நேரத்துல வெளியில கிளம்பிட்டீங்கன்னு கேட்கவும், ஒரு எமர்ஜென்சி நான் சீக்கிரம் வந்துடுறேன்ட்டு கார்த்தி கிளம்புறாங்க. இங்க சந்திராவுக்கு சந்தேகமா இருக்கு, என்னது இந்த டிரைவர் பையன் இந்த நேரத்துல கிளம்பி போறானே, அநேகமா எங்க போவானா இருக்கும், ஒன்றும் புரியலையே, எதுக்கு போறான்னு வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாம வேற போறான், சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அந்த ராமசாமியை மறைச்சு வச்சிருந்த இடத்துக்கு இது கண்டுபிடிச்சிருப்பானா, அதான் இவ்வளவு அவசரமா போறானா, இருக்க வாய்ப்பு இல்லையே, சிவனாண்டி தான் அது யாரும் கண்டுபிடிக்காத இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறதா சொன்னாரு. அப்படி இருக்கும்போது இவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. சரி இவன் ஏதோ போறான், எப்படியும் வீட்டில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிட்டு போது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க சந்திரா. கார்த்தி வரட்டுன்னு பாட்டி ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததும் பாட்டியை பாக்குறாங்க. பாட்டி அந்த ராமசாமியை நீங்க எங்க பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. வாப்பா வா வா, அதோ அந்த வீடு இருக்கு பாரு, அந்த வீட்டில் தான்ப்பா இருக்கான் அவன்.
அவன்
வெளியில போகாம இவ்வளவு நேரமா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவன் எங்கேயுமே போகல, வீட்டுக்குள்ளதான்ப்பா இருக்கான். அவனோட பர்ஸ் அங்க கீழே விழுக்காட்டிட்டான், அந்த அட்ரஸை வச்சு தான்ப்பா நான் இங்க தேடிக்கிட்டு வந்து, சரி யாரோ பாவம் இவ்வளவு பணத்தோட உள்கட்டிட்டாங்களேன்னு நான் கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்து பார்த்தா அந்த ராமசாமி தான் வீட்டுக்குள்ள இருக்கிறான். போப்பா போ, இப்போ போனீன்னா கையும் களவுமா பிடிச்சிடலான்னு பாட்டி சொன்னதும் உடனே பாட்டியும் மயில் வாகனமும் போய் அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க.
வீட்டுக்குள்ள
வீட்டுக்குள்ள யாருடா இது, இப்பதான் ஒரு அம்மா வந்து தட்டிட்டு போச்சு, இப்போ அதுக்கப்புறம் பின்னாடி யார் வந்திருப்பா, ச்சே நம்மளை நிம்மதியாக ட்ரிங்க்ஸ் குடிக்க கூட விட மாட்டேங்கிறானுங்களே, சரி சரி இந்த ஆட்டத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அவங்க எல்லாரும் சீட்டு அடிக்கிட்டு இருந்தவங்கள ஒருத்தர் வந்து கதவை திறக்கிறாங்க.
கதவை
திறந்த கையோடு அப்படியே தள்ளிக்கிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் உள்ள வந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு கும்பலே எல்லாரும் சீட்டு கட்டு ஆடிக்கிட்டு தண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டே யாருடா நீ, ஏன்டா இப்படி வந்து தொந்தரவு கொடுக்குற அப்படின்னு ஆளாளுக்கு கேட்குறாங்க.
ராமசாமி
ராமசாமியை அப்படியே சரட்டை பிடிச்சி இழுத்து ஓங்கி அரைகிறாங்க. பலார் பலார்னு அரைஞ்சிட்டு இவனை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், இவன் செத்துட்டு தான் சொன்னாங்கல்ல, செத்துட்டு தான் சொல்லித்தானே எங்கத்தையே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இவன் செத்
ஒன்னே இவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இல்லைன்னா உயிரோடு வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல உண்மையை நிரூபிக்கணும், இப்போ என்ன பண்றதா உனக்கு வசதின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ராமசாமி கிடுகிடுன்னு நடுங்கிடுறாங்க. ஐயோ அந்த அம்மாவோட மருமகனா இவன் என்னடா இந்த அடி அடிக்கிறானே, அடிச்சு வெளுத்து வாங்குறான்.
வென்
சிவனாண்டி சொன்ன மாதிரி இந்த இடம் யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னா, ஆனா இவன் பின்னாடியே வந்து நம்மளை கையும் களவுமா பிடிச்சிட்டானே, இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க.
டேய்
என்னடா எங்ககிட்ட இருந்து தப்பிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா, அது மட்டும் நடக்காது மவனே.
நீ தான்
உயிரோடு இருக்கும்போதே செத்துட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேல்ல, ஒன்று உன்னை சாகடிக்கணும், இல்லைன்னா உயிரோடு இருக்கிறத நிரூபிக்கணும், வாடா போலாம் அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தியும் அந்த ராமசாமியை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், சிவனாண்டி தான் எனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுத்து எலெக்ஷன் முடியிற வரைக்கும் நீ மறைவா இரு, அதுக்கப்புறம் நீ வெளியில சுதந்திரமா சுத்தலான்னு சொல்லி எனக்கு தேவையான பணத்தை கொடுத்தாரு.
அது
அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் இப்படி ஒரு பழியை சொல்லிட்டேங்க ஐயா, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னைய
ஓஹோ, எல்லாம் சிவனாண்டியோட வேலை தானா, இப்ப நீ உண்மையை வந்து சொல்றியா, காலத்துக்கும் ஜெயில் கைதியா நிக்க போறியா அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தியும் அவரை மிரட்டினதும், சரி சார் நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன், ஒன்றும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமசாமி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததும் இன்ஸ்பெக்டர் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க.
இல்ல என்னை ராம
அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வெளியில வராங்க. ராமசாமி சொன்ன உண்மையெல்லாம் வீடியோவா பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஒரு
சாமுண்டீஸ்வரி வெளியில வந்ததுக்கு அப்புறமா சிவனாண்டியும் முத்துவேலும் அப்படியே அதிர்ச்சியோட நிக்கிறாங்க.
சந்திரா
சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் அச்சச்சோ, நாம போட்ட பிளான் இப்பவும் தோத்து போச்சா, டிரைவர் பையன் இருக்க வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது, எங்க என்ன தப்பு நடந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு வந்து நிறுத்திடுறான்.
இந்த
இப்ப அக்காவை இன்னைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டானே, ஒரு நாளாவது ஜெயிலுக்குள்ள கிடந்திருந்து இவ பேர்ல கேஸ் எழுதியிருந்தாங்கன்னா நிச்சயமா எலெக்ஷன்ல நின்று இருக்க வாய்ப்பு இல்லை, அக்காவை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டானேன்னு சந்திரா கவலையோட இருக்காங்க.
இப்ப சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததை நினைச்சு ரேவதி, சுவாதி, துர்கா இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
ராஜராஜ்
ராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இதை பார் சாமுண்டீஸ்வரி, நீ தப்பு பண்ணலைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அதனாலதான் மாப்பிள்ளை உண்மை என்னங்கிறத நிரூபிச்சு உன் பக்கம் நியாயம் இருக்கிறத எடுத்து சொல்லி உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சிவனாண்டிக்கு முத்துவேலைக்கு நீங்க சும்மா விடக்கூடாது, தப்பு செஞ்சவங்களை உள்ள தள்ளணும் சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க ராஜராஜன். ஆமாங்க, என்னோட அடுத்த வேலை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி முத்துவேலையும் சிவனாண்டியும் அடுத்த நாள் பிரச்சாரத்துல நாறு நாரா கிழிக்கிறாங்க.
முத்து.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.